வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். குருந்தூர் மலையில் மீண்டும் தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு. அனுர அரசு ஆட்சியிலும் அடாவடி. இசாரவின் அதிரடி வாக்குமூலம். விரைவில் சிக்கவுள்ள முக்கிய புள்ளிகள். தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த பொதிகளில் காத்திருந்த அதிர்ச்சி. உரிமையாளர்களிடம் கையளிக்கப்படவுள்ள கோப்பாய் போலீஸ் நிலைய காணி. தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு குருந்தூர்மலை விகாரை சூழலில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து தொல்லியல் தளம் என்கின்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுவ சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்திருந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமித்துள்ளது. ரணில் அரசு ஆட்சியில் இருந்தபோது இரவோடு இரவாக தனிமுறிப்பு கிராமம் வரையில் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லைக்கற்களை நாட்டியிருந்தனர். இந்த விடயம் உடனடியாக ரணில் விக்ரமசிங்க வரை கொண்டு செல்லப்பட்டதனால் ரணில் தலையீடு செய்த காரணத்தினால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தப்படவில்லை. தற்போது அனுர அரசு ஆட்சியில் குருந்தூர்மலை மற்றும் அதனை சூழவுள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுகின்றது. எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ஒதுக்கல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என அறிந்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏழு மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாகி இருந்த போது வெறுப்பு நிலைமை ஏற்பட்டது. இலங்கை செல்லலாம் என எண்ணிய போதும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரான் நேற்று முன்தினம் இரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள தீபோஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபருடன் பாதாள உலக உறுப்பினர்கள் உட்பட ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பின்னர் போலீஸ் அதிகாரிகள் அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு சென்ற நிலையில் வேறொரு நாட்டின் பிரஜையாக அவரது முகத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு கடவுச்சீட்டு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இசார செவ்வந்தி தனது வெளிநாட்டு கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு தப்பி செல்ல தயாராகி வந்துள்ளார். ஹேகல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இசார செவ்வந்தியின் மறைவிடத்தை போலீசாரால் அடையாளம் காண முடிந்தது.
அதன் பிறகு ரோஹன் ஒதுகல தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களை இன்று இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் தொடர்புடைய மற்றவர்கள் மற்றும் இஷாராவை பாதுகாப்பாக நாடு கடத்த உதவிய தமிழரான ஜே கே பாய்க்கும் ஹெகல் பத்மே அதிகளவான பணம் செலுத்தியுள்ளதாக அதிகாரிகள் விசாரணையில் கண்டறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பி செல்வதற்கு முன்னர் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. குறித்த அழைப்பில் இஷாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு எனவும் இனி தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் எனவும் கூறியதாக விசாரணைகளில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் குறித்த போலீஸ் அதிகாரி தவிர்த்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்திய விடயத்தில் தொடர்புற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே செவ்வந்தி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் குறித்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு பொதிகளில் மொத்தம் எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப் பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பொதிகளில் ஐஸ், ஹிசிஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் காணப்பட்டதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகுதி உனக்குருகே சாந்தா என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. கடற்படையினரின் கூற்றுப்படி மூன்று பொதிகளில் ஹெரோயின் போதைப்பொருள் இருக்கலாம் எனவும் மிகுதி நாற்பத்தி எட்டு பொதிகளில் ஐஸ் போதைப்பொருள் இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ள நிலையில் இன்று புதன்கிழமை நீதிமன்றத்தின் மூலம் அந்த காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட உள்ளது. கோப்பாய் ராச வீதியில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலைய காணி பல வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் உள்ளது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தாமிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். எனினும் அதற்கு பலன் கிட்டவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான ஒன்பது உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த ஆறு ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. இதன்போது பொதுமக்களின் காணியில் இருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டுமென்று மாவட்ட நீதிபதி சி சதீஸ்கரன் உத்தரவிட்டார். எனினும் இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கவில்லை. இந்த நிலையில் இன்று புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க உள்ளனர். அதேவேளை கோப்பாய் போலீஸ் நிலையத்தை உரும்பிராய் பகுதிக்கு மாற்றும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. பகுதியளவில் இடமாற்ற நடவடிக்கைகள் முடிந்துள்ளன. எனினும் முழுமையான இடமாற்றம் நடந்து முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடி படையினர் இரண்டு அதிகாரிகள் நேபாளம் புறப்பட்டுள்ளனர். ஏற்கனவே நேபாளத்தில் உள்ள குற்ற புலனாய்வு திணைக்கள குழுவுக்கு உதவுவதற்காக இவர்கள் இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை அழைத்துக் கொண்டு அவர்கள் இன்று மாலை தாயகம் திரும்ப உள்ளனர். நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையில் இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். இஷாரா செவ்வந்தியுடன் மற்றொரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் தற்போது போலீஸ் காவலில் உள்ள ஹெஹல்பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியும் ஒருவரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான சஞ்சீவ குமார சமரரத்ன அல்லது கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதியன்று புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை கெஹல்பத்ர பத்மேவின் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சியினால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகிய பின்னர் இந்தியா பாகிஸ்தான் தொடர்பாக பேசப்பட்டதாக பிபிசி உலக செய்தி சேவை தெரிவித்துள்ளது. எகிப்து நாட்டில் நடைபெற்ற இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்த நிகழ்வில் டொனால்ட் ட்ரம்புடன் எகிப்து, கட்டார், துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். நிகழ்வின் போது ட்ரம்ப் பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரை குறிப்பிடாமல் இந்தியா ஒரு சிறந்த நாடு, அங்கு அதிகார சமநிலையில் தனது நல்ல நண்பர் ஒருவர் இருப்பதாக கூறி புகழ்ந்தார். மோடி பற்றிய ட்ரம்ப் கூறுவதாக நிகழ்வில் பங்கு பற்றிய தலைவர்கள் உணர்ந்து கொண்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் பங்கு பற்றினார். பிரதமர் மோடியின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் ட்ரம்ப் புகழ்ந்தபோது அருகில் நின்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் சிரித்தபடி நின்றார். இந்தியாவின் பகல்காம் தாக்குதலுக்கு பின்னர் இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஆரம்பித்தது. இன்று வரையும் கசப்பான உறவு காணப்படும் நிலையில் பாகிஸ்தானுடன் ட்ரம்ப் நிர்வாகம் நெருக்கமான உறவை பேணி வருகின்றது. அதே நேரம் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த வரலாற்று ஒப்பந்தத்தை இந்தியா வரவேற்பதாகவும் இது பிராந்தியத்தில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்தும் என நம்புவதாகவும் வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் காசா மீது கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக தாக்குதல் நடாத்தி வந்ததை இந்தியா கண்டித்திருக்காத நிலையில் ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவான போக்கை கடைபிடித்து வந்த இந்தியா தற்போது அமெரிக்கா மேற்கொண்ட சமாதான முயற்சியில் பங்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.